மன்னு விட்டான் மோதத்தால் தங்கி என்று பார்க்காமல் தங்கை கொண்டு விட்டான் காரணம் என்ன இவன் பேரே இந்த தாந்தகம் அந்த இரும்பு துண்டை லபு கவர்ந்து விட்டது

என் மைத்தொன் சென்றால் கண்டு கை கொளவு நீக்க மகனாக இருந்தார் என்ன மகேஸ்வரன் மகனாக இருந்தார் என்ன இவன் கரங்களுக்கு முடிவு என்ன தங்கை சொற்கொடி கொன்று விட்டார்கள மன்னா விட்டார்கள் ஐயே தங்கை சொற்கொடி பரிசியை குட்டவள தேவன் என்ன உனக்கு சாரியன் चलो சிறை

உடனிருந்து என்னுடைய மகளின் வாழ்க்கையே கற்பழித்து நீ குற்றவாளி குற்றவாளி நீ செய்த குற்றத்திற்கு உனக்கு நான் சரியான தண்டனை வழங்குவதற்கு உடனிருந்து கொள்ள வியாதி என்பதைப் போல் என்ன அரண்மனை தங்கி ஆடி பாடி என் மகள் வாழ்க்கையும்

எதுவும் அந்த கொலையை செய்தது நாம்தான் அதை யாரிடம் சொல்லக்கூடாது அப்படி நீ சொல்லாம இருந்தால் உன்னை நான் கவனிக்கிறேன் பையன்

சொன்னா என்ன கவானி சொன்ன